இன்றைக்கி பாலிட்டி வகுப்பில் இந்திய அரசியலமைப்பின் பகுதி நாலு ஏ அதை தாங்க பார்க்க போகிறோம். அரசியலமைப்பின் பகுதி நாலு ஏல அடிப்படை கடமைகளை பற்றி கொடுத்துருக்காங்க. இந்திய அரசியலமைப்பில் மொத்தமாக இருபத்தைந்து பகுதி இருக்குன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அதில் முதல் நான்கு பகுதியை நம்ம முந்தைய வீடியோக்களில் பார்த்துட்டோம். இன்னும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா பாலிட்டியை நாங்கள் தொடர்ந்து நிறையாவே வீடியோவாக போட்டிருக்கோம். எல்லா வீடியோக்கள் அடங்கிய பிளேலிஸ்ட்டு இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது. கிளிக் பண்ணி நோட்ஸ் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. நாங்கள் கொடுக்குற வீடியோக்கள் எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருக்கிற டேட்டாவை கம்பைன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை எங்கே இருக்குது அப்படின்னு எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணியிருக்கோம். பழைய சமச்சீர் புத்தகத்தை பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட்டுடைய மெட்டீரியலை பார்த்துருக்கோம். எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் இதை படித்தாவே போதும். சரி, ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அடிப்படை கடமைகள் இதை பற்றி சொல்லணுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அப்போ அடிப்படை கடமை இருந்ததான்னு கேட்டால் கிடையாது. அடிப்படை கடமை அப்போ இல்லவே இல்லை. பிறகு எப்போ சேர்த்துனாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் சர்தார் ஸ்வரன் சிங் அப்படிங்கிற ஒரு தலைமையில் ஒரு கமிட்டி அமைச்சாங்க. அடிப்படை கடமையை நம்ம சேர்க்கலாமா, அப்படி சேர்த்தா எந்தெந்த கடமையை சேர்க்கலாம், எத்தனை கடமையை சேர்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு டீம் அமைச்சாங்க. அந்த டீமுடைய பரிந்துரை அடிப்படையில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் தான் அடிப்படை கடமை சேர்க்கப்பட்டது. இந்த அடிப்படை கடமை அப்படிங்கிறது எந்த நாட்டிலேருந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா முன்னாள் சோவியத் யூனியன். முன்னாடி ரஷ்ய நாடு வந்து பல நாடுகளுடைய கூட்டமைப்பாக இருந்தது. அதன் பேர் தான் சோவியத் யூனியன். அந்த நாட்டுடைய கான்ஸ்டியூஷன்லேருந்து தான் அடிப்படை கடமை எடுக்கப்பட்டிருக்கு. அதற்கான குழு என்னன்னு பார்த்துக்கோங்க, சர்தார் ஸ்வரன் சிங் குழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் அமைக்கப்பட்ட குழு. இந்த குழுவுடைய பரிந்துரை அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் செய்யப்பட்டது. நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் பண்ணாங்க. அப்போ தான் அடிப்படை கடமையை சேர்க்குறாங்க. அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தில் ஒரு புதிய பகுதியையும் ஒரு புதிய சட்டப்பிரிவையும் உருவாக்கிட்டாங்க. நல்லா கவனிங்க, புதுசாக ஒரு பகுதி சேர்க்கப்பட்டது, புதுசாக ஒரு சட்டப்பிரிவும் சேர்க்கப்பட்டது. புதுசாக சேர்க்கப்பட்ட பகுதி பகுதி நாலு ஏ. நல்லா பாருங்க, நாலு ஏங்கிற பகுதியை புதுசாக சேர்த்துட்டாங்க. புதுசாக சேர்க்கப்பட்ட சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஒன்று ஏ. இதில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நம்ம கவனிக்கணும். அடிப்படை கடமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் சேர்க்கப்பட்டது இல்லையா? அப்போ அடிப்படை கடமை பத்தாக இருந்தது, பத்து தான் ஆரம்பத்தில் இருந்தது. ரெண்டாயிரத்தி ரெண்டில் இன்னொரு கடமையை எக்ஸ்ட்ரா சேர்த்துனாங்க, பதினோராவது அடிப்படை கடமையை சேர்த்துனாங்க. இப்போ கரண்ட்டில் பதினோரு அடிப்படை கடமை இருக்குது. ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டே போகலாம். முதல் அடிப்படை கடமை ஏ, இது என்ன சொல்லுது? ஒவ்வொரு இந்திய குடிமகனும் அரசியலமைப்பு, அதனுடைய கொள்கைகள், அதனால் ஏற்படுத்தப்பட்ட நிறுவனங்கள், தேசிய கொடி, தேசிய கீதம் ஆகியவற்றை மதிக்க வேண்டும். அதாவது அரசியலமைப்பால் ஏற்படுத்தப்பட்ட எல்லாத்தையுமே மதிக்கணும் அப்படிங்கிறது தான் முதல் அடிப்படை கடமை. மதித்தல், எல்லாவற்றையுமே மதித்தல், இது வந்து முதல் அடிப்படை கடமை. இரண்டாவது அடிப்படை கடமை பி, இது என்ன சொல்லுது? சுதந்திர போராட்டத்துக்கு தூண்டுகோலாக அமைந்த உயரிய நோக்கங்கள், அதை போற்றி வளர்க்க வேண்டும். சுதந்திர போராட்டத்துக்கு காரணமாக இருந்தது என்னது? அகிம்சை, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், இந்த கருத்துக்கள் எல்லாமே வந்து போற்றி வளர்க்க வேண்டும். இது இரண்டாவது அடிப்படை கடமை.
அடிப்படை கடமை மூணு சி. இது என்ன சொல்லுது? இந்தியாவின் இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாடு இதையெல்லாம் பேணி பாதுகாக்க வேண்டும். இந்தியாவுடைய இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாட்டை பேணி பாதுகாக்க வேண்டும். அடிப்படை கடமை நாலு டி. இது என்ன சொல்லுது? தேச பாதுகாப்பிற்காக தேவைப்படும் பொழுது தேச பணியாற்ற தயாராக இருக்க வேண்டும். தேவைப்பட்டால் நாட்டுக்கு சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கிறது நான்காவது அடிப்படை கடமை. அடிப்படை கடமை ஐந்து, ஐந்து இ. இது என்ன சொல்லுது? சமயம், மொழி, பிராந்தியம், பகுதி சார்ந்த வேறுபாடுகள் எல்லா வேறுபாட்டையும் மறந்துட்டு இந்திய மக்கள் அனைவரிடமே சகோதரத்துவத்தை வளர்க்க வேண்டும். எல்லாரும் சகோதரர்கள் அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்கணும். அது மட்டும் இல்லாமல் பெண்களை தரக்குறைவாக நடத்தும் பழக்கத்தை நிராகரிச்சுட்டு பெண்களுடைய கண்ணியத்தை காக்கும் எண்ணங்களை மேம்படுத்த வேண்டும். பெண்களை மதிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கப்பா. இது எத்தனாவது அடிப்படை கடமை? ஐந்தாவது அடிப்படை கடமை. அடிப்படை கடமை ஆறு எஃப். இது என்ன சொல்லுது? நமது உயர்ந்த பாரம்பரிய கலப்பு கலாச்சாரத்தை மதித்து பாதுகாக்க வேண்டும். நம்முடைய கல்ச்சர் அப்படிங்கிறது கலப்பு கல்ச்சர். இந்தியாவில் பல்வேறு மதங்கள் இருக்குது, பல்வேறு சமூகங்கள் இருக்காங்க, எல்லாமே சேர்ந்தது தான் இந்தியா. இந்த கலப்பு கலாச்சாரத்தை மதிக்க வேண்டும் அப்படிங்கிறது ஆறாவது அடிப்படை கடமை. அடிப்படை கடமை ஏழு, ஏழு ஜி. இது என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். காடுகள், ஏரிகள், ஆறுகள், வனவிலங்குகள், உயிரினங்கள் அடங்கிய இயற்கை சூழலை பாதுகாக்க வேண்டும். அதாவது இயற்கையை பாதுகாப்பது ஒவ்வொரு குடிமகனின் கடமை. அது மட்டும் இல்லாமல் இயற்கையை மேம்படுத்தி அவை வாழும், அதாவது வனவிலங்குகள் வாழும் சூழலையும் மேம்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது ஏழாவது அடிப்படை கடமை. எட்டாவது அடிப்படை கடமை ஹச். இது என்ன சொல்லுது? அறிவியல் கோட்பாடு, மனிதநேயம், ஆராய்ச்சி மனப்பான்மை, சீர்திருத்தம் ஆகியவற்றை வளர்க்க வேண்டும். இது எல்லாமே புதுமையான கருத்துக்கள்ங்க. நம்ம சமூகத்தில் வந்து பழமைவாத கருத்துக்கள்லாம் நிறைய இருக்குது. அதை வந்து தூக்கிட்டு இன்றைக்கி நவீன உலகத்துக்கு என்னென்ன தேவையோ, என்னென்ன தேவை? அறிவியல் கோட்பாடு தேவை, மனிதநேயம் தேவை, ஆராய்ச்சி மனப்பான்மை தேவை, சீர்திருத்தம் தேவை. இது எல்லாத்தையுமே வந்து இப்போ அப்டேட் பண்ணிக்கணும், இதை நம்ம ஏற்றுக்கணும் அப்படிங்கிறது தான் எட்டாவது அடிப்படை கடமை. அடுத்தது ஒன்பதாவது அடிப்படை கடமை ஐ. இது என்ன சொல்லுது? வன்முறையை கைவிட்டு பொது சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும். பொது சொத்தை பாதுகாப்பது ஒவ்வொரு குடிமகனின் கடமை. இப்படியும் கேட்க வாய்ப்பு இருக்குது. பத்தாவது அடிப்படை கடமை ஜே. இது என்ன சொல்லுது? தனிப்பட்ட மற்றும் கூட்டுச் செயல்பாடுகள் அனைத்தின் மூலமாகவும், அதாவது தனிப்பட்டு நம்ம செயல்படுறதன் மூலமாகவும் கூட்டாக செயல்படுவதன் மூலமாகவும் தேசத்துடைய நிலையான உயர்ந்த முயற்சி சாதனைக்காக உழைக்கணும் அப்படின்னு சொல்லுது. அதாவது தேசத்துக்காக இண்டிவிஜுவலாகவும் பாடுபடணும், கூட்டாக சேர்ந்தும் பாடுபடணும் அப்படிங்கிறது தான் பத்தாவது அடிப்படை கடமை.
கடைசியாக பதினோராவது அடிப்படை கடமை கே. இது என்ன அப்படின்னா, ஆறு முதல் பதினான்கு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு கல்வி பெறும் வாய்ப்பினை ஏற்படுத்தி தர வேண்டும். ஆறு வயசு டு பதினாலு வயசுக்குள்ள குழந்தை இருக்காங்கன்னா அவங்கள படிக்க வைக்கணும். இது வந்து ஒவ்வொரு குடிமகனின் கடமை. இது ஆரம்பத்தில் இல்லை. ரெண்டாயிரத்தி ரெண்டில் எண்பத்தி ஆறாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் செய்யப்பட்டது. அப்போ தான் இந்த பதினோராவது அடிப்படை கடமையை சேர்த்தாங்க. குறிப்பாக ஐம்பத்தி ஒன்று ஏ கே இதன் கீழ் வந்து சேர்த்துருக்காங்க. இப்போ கேங்கிறது இங்கே இருக்கு இல்லைங்களா? ஸோ இப்படியும் கேட்கலாம். ஐம்பத்தி ஒன்று ஏல கே என்பது எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்கலாம். இது பதினோராவது அடிப்படை கடமையாக இருக்குது. இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆறு முதல் பதினாலு வயதுக்குட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் கல்வி வழங்க வேண்டும். அந்த வாய்ப்பை யார் ஏற்படுத்தி தரணும்? பெற்றோர்கள் அல்லது பாதுகாப்பாளர்கள் ஏற்படுத்தி தரணும் அப்படிங்கிறது தான் இந்த பதினோராவது அடிப்படை கடமை. இந்த வீடியோவில் அடிப்படை கடமையை நம்ம பார்த்துட்டோம். அடுத்த வகுப்பில் இந்திய அரசியலமைப்பின் பகுதி ஐந்தை பார்க்க போகிறோம். பகுதி ஐந்தில் மத்திய அரசை பற்றி கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட ஒரு சின்ன ரெக்வஸ்ட் நாங்கள் வைக்கணும். நாங்கள் போகிறது எல்லாமே குவாலிட்டியான வீடியோக்கள் தான். எல்லா டேட்டாவையும் எடுத்து அனலைஸ் பண்ணி இப்படி ப்ராப்பராக கொடுத்தா தான் இவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வீடியோவை போட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லா வீடியோ நீங்கள் பார்த்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் பாருங்கள். பார்த்துட்டு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்கள் என்ன, வீடியோ குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. அப்போ தான் உங்களுடைய ஃபீட்பேக்கை படிக்க படிக்க எங்களை நாங்கள் அப்டேட் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சின்ன ரெக்வஸ்ட்டு, நிறைய பேர் வந்து சார் பிடிஎஃப் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக வந்து அதற்கு வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா எங்கள் டீமை பொறுத்த வரைக்கும் ஒரு நாலஞ்சு பேர் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த நாலஞ்சு பேரில் வந்து ஒரு மூணு பேர் சர்வீஸில் இருக்கோம், ரெண்டு பேர் வந்து சர்வீஸில் இல்லை. ஸோ அவங்க வந்து இதுதான் வந்து மெயினாக பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்குன்னு ஒரு கிரெடிட் இருக்கணும், அவங்களுக்குன்னு ஒரு இன்கம் இருக்கணும் இல்லையா? என்ன வந்துட போகுது, ஒன்றும் அதிகமாக பெருசாக ஒன்றும் வரப்போகிறது கிடையாதுங்க. நாங்கள் எந்த டெஸ்ட் பேட்சும் போடுறது கிடையாது, எல்லாமே ஃப்ரீ தான். யூடியூப்பில் வீடியோ போடுறது எல்லாமே ஃப்ரீ தானே. அப்போ எங்களுக்குன்னு இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு இந்த யூடியூப் வீடியோ மட்டும்தான். அதனால் அதையும் வந்து கேட்டு நீங்கள் இலவசமாக கொடுங்கன்னு கேட்டால் நாங்கள் என்ன பண்ணுறது? அதனால் எங்களை மன்னிச்சிருங்க, பிடிஎஃப் மட்டும் கொடுக்க முடியாது. நாங்கள் போடுற வீடியோக்குள்ளே நீங்கள் பாருங்கள், பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா இந்த Kumar ப்ரோவுடைய வாய்ஸ் உங்கள் காதில் கேட்டுக்கிட்டே இருக்கும் இல்லையா? அதனால் போட்டு ஹெட்ஃபோன் போட்டு கேளுங்க. ஒரு பைக்கில் போகும்போது கேளுங்க, சமையல் பண்ணும்போது கேளுங்க கேளுங்க இந்த Kumar ப்ரோ இதை பற்றிலாம் பேசினார் இல்லையாப்பா அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே வந்து வந்து போகும். நாம் படிக்கிறத கூட மறந்துடுவோம், அடுத்தவங்க சொல்கிறத வந்து மறக்கவே மாட்டோம். அதனால் என்ன வந்து உங்களுடைய பிரதர் அப்படின்னு நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு அவர் சொன்னார், சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு நினச்சிக்கோங்க. இந்த வீடியோவை நாலஞ்சு முறை பார்த்து பயன்படுத்திக்கோங்க, நோட்ஸ் எடுத்துக்கோங்க, நல்லா படிங்க, ஹார்ட் ஒர்க் போடுங்க. வரக்கூடிய குரூப் டூ குரூப் ஃபோர் தேர்வில் வெற்றி பெற்று அரசாங்க அதிகாரியாக வாங்க. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சரி, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.